அவன் அங்கே அச்சந்திரங்கிறார் பார், அவங்க ஒன்றும் குறை இல்லை. ரொம்ப தெய்வமான உண்மை. ஆமாம், நல்லது, எல்லாம் நல்லது ஐயா. நல்லா வச்சிருக்கும் அம்மா.
வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் மேல் மலையனூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மேல் மலையனூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மேல் மண்ணூர்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் ஒன்று இருக்குது. அந்த அம்மன் கோயில் கண்டிப்பாக யாரும் இதெல்லாம் போயிருக்க மாட்டீங்க. அந்த அம்மனை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அவங்க பார்த்திங்கன்னா பெரியாயி அம்மன் இங்கே கூடவே சிவபெருமானும் கூட இருக்கார். மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். கண்டிப்பாக இந்த அம்மனை வந்து வரவங்க வழிபட்டுட்டு போங்க. மிகவும் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க இந்தமாரி ஒரு அம்மனை. பாருங்கள், அதை சுற்றி வந்து அந்த சிவபெருமானுடைய லிங்கம் மாதிரி செஞ்சு ஒரு நூற்றி ஒன்று லிங்கம் கிட்ட வச்சுருக்காங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா கம்பீரமாகவும் மிகவும் ஒரு வீரத்தனமாகவும், அந்த அம்மாவை சுற்றி பார்த்திங்கன்னா பாதுகாப்புக்கு ஆமை இருக்குது. கண்டிப்பாக இந்தமாரி ஒரு சிலை எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கள், ஃபுல்லாக அந்த அம்மாவை சுற்றியும் அந்த சிவபெருமானுடைய லிங்க வடிவில் கோயிலை சுற்றியும் அமைக்கப்பட்டிருக்கு. அம்மனுடைய வலது கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியும் இன்னொரு கையில் வந்து உடுக்கையும் பக்கத்துலேயே சிவபெருமானும் இருக்கார். அம்மா பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தவங்க. இந்த கோயிலை கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் பார்க்கணும். பாருங்கள், சிவபெருமானுடைய லிங்கம் பக்கத்துலேயே இருக்குது, அம்மாவுடைய லிங்கம். அவங்க கையில் பார்த்திங்கன்னா கத்தி. இந்த பெரிய அம்மன் பார்த்திங்கன்னா இதெல்லாம் யாரும் இந்த சைடு வந்திருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக அந்த மலையனூர் வரவங்க அம்மாவை தரிசனம் செஞ்சுட்டு போங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாண வரமும் இங்கே கூடும். குழந்தை பாக்கியமும் இந்த அம்மா மூலியமாக கிடைக்கும். இந்த பாருங்கள், தாலி கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அம்மா வந்து அதை நிறைவேற்றுவாங்க. பாருங்க, கம்பீரமாக அம்மா படுத்துட்ருக்காங்க இந்த பெரியாயி அம்மா. இந்த அம்மன் பார்த்திங்கன்னா எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ தான் வந்து இந்த சைடு நம்ம வரோம். வந்து அம்மாவை பார்க்கறதுக்காக. அம்மாவுடைய கம்பீரமான தோற்றமும் அம்மாவுடைய முகத்தில் பாருங்கள், அவ்வளோ தெய்வீகமான சாந்தமாக இருக்காங்க. கண்டிப்பாக வாங்க. வந்து மலையனூருக்கு போ போகிற வழியில் இருக்கக்கூடிய மேல் மண்ணூர் கிராமம். இந்த கிராமத்தில் இந்த அம்மா பார்த்திங்கன்னா இவ்வளோ சீரும் சிறப்புமாக இருக்காங்க. மேலே பார்த்திங்கன்னா தனியாக மலைப்பகுதியில் இருக்குது இந்த கோயில். இந்த அம்மாவை சுற்றி பார்த்திங்கன்னா கழனிகள் இருக்குது.
ஒரு வந்து அம்மனை வந்து கண்டிப்பாக தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய குறைகளை அம்மா தீர்த்து வைப்பாங்க. நானும் வந்திருக்கேன் அம்மாவை பார்க்க. கண்டிப்பாக அம்மா வந்து தேவையானதை செய்வாங்க. கண்டிப்பாக நம்புங்க, தெய்வம் இருக்குது. தெய்வத்தை நம்புறவங்க கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். பாய்.